சிவகாமி, எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு காஃபி ஏதாவது எடுத்துட்டு வர சொல்லு.
சொல்லிட்டேங்க, அவ போட்டுட்டு இருக்கா. நான் அப்பதே சொன்னேன் எல்லாரும் இப்ப வந்துருவா, எல்லாம் ரெடி பண்ணி வை அப்படின்ட்டு. இந்த அவ லேட் பண்ணிட்டா. சரி இருக்கட்டும் மைனி, அதனால இப்ப என்ன, இப்ப தானே வந்திருக்கோம், குடிக்கலாம் மெதுவா.
இருந்தாலும் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, வந்த உடனே ஒரு காஃபியோ டீயோ குடிச்சாதானே கொஞ்சம் இதமா இருக்கும்.
ஆமா, சூடா காஃபி குடிங்க. அப்புறமா எல்லா ரூம்லயும் பேக் எல்லாமே கொண்டு வச்சாச்சு, போய் நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு. சின்ன பொண்ணு சாப்பாடு ரெடியா இருக்கா?
கீக்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்கக்கா.
என்ன வசந்தி, சின்ன பொண்ணு ஏதோ பேசுற மாதிரி இருக்கு, ஏதாச்சும் வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. ஏக்கா உங்க வீடை சுத்தி பார்க்கறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆயிடும் போல இருக்கு. இப்பமே ஆரம்பிச்சாதான் பாதி வீடையாவது சுத்தி பார்க்க முடியும்.
சின்ன பொண்ணு நல்லா காமெடியா தான் பேசுறா.
அதனால என்ன, இனிமே இது உங்க வீடு மாதிரி, போங்க சுத்தி பாருங்க.
ஆமா, இப்போதைக்கு வீட்டுக்குள்ள எல்லாம் சுத்தி பாருங்க. நாளைக்கு பின்னாடி கார்டன் எல்லாம் இருக்கு, அங்கேயும் போய் பார்க்கலாம். சின்ன பொண்ணு கார்டன் எல்லாம் வேற இருக்கா. உங்களுக்கு டீ காஃபி எதுவும் வேண்டாமா? வீடை சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லிக்கங்க. இருங்க ஒரு பத்து நிமிஷம் டீயா காஃபியா குடிச்சிட்டு அப்புறமா வீடெல்லாம் சுத்தி பாருங்க.
இல்லக்கா, எங்களுக்கு இப்போதைக்கு டீ காஃபி எல்லாம் வேண்டாம். நாங்க போயிட்டு வந்து அப்புறமா குடிக்கோம். அட உங்களுக்காண்டி நல்ல கிராண்டா டின்னர் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். டீயை காஃபியே லேட்டா குடிச்சா சாப்பாடு எப்ப சாப்பிடுவீங்க?
சின்ன பொண்ணு சாப்பாடு கிராண்டா ரெடி ஆயிட்டு இருக்கா. மட்டன் சிக்கன் பறக்கிறது மிதக்கிறது எல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு மனம் கூட வரவே இல்லையே. ஒருவேளை ஹோட்டல்ல இருந்து வாங்கிருப்பாங்களோ?
கேட்டுட்டா போச்சு. ஏக்க சாப்பாடு எப்படி, ஹோட்டல்ல இருந்தா இல்ல நீங்களே செஞ்சீங்களா?
இவ ஒருத்தி வாயை வச்சுட்டு சும்மா இருக்காளாம் பாரு, துணை துணை துணைன்னு எதையாவது கேட்டுக்கிட்டு. இந்த சின்ன பொண்ணு ஏன் இப்படி இருக்கா? அடுத்த வீட்டுக்கு வந்த வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு அறிவே கிடையாது. எல்லாமே வீட்டு சமையல் தான், எதுவுமே ஹோட்டல்ல இருந்து வாங்குறது கிடையாது. ஆளை வச்சு நல்லா சூப்பரா சமைச்சிருக்கோம். அடி தூள். மைனி, அவங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்க பேச ஆரம்பிச்சா விடிய விடிய பேசிட்டே இருக்க வேண்டியதான். எதையாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும். <laughs> நீங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே கலகலன்னு இருக்கு. இப்பதான் கல்யாண வீடு மாதிரியே இருக்கு. பாத்தீங்களாங்க?
ஆமா, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே கலகலன்னு இருக்கு.
ஆமா, அந்த பிள்ளைங்க எல்லாம் எங்க போயிட்டாவ? அதுங்க இங்கதான் வீடை சுத்தி பாக்கேன்னு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு கிடக்குங்க. சரி சரி பாக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிள்ளைங்களுக்கு நல்லா சூடா பாதாம் பால் ரெடி பண்ணிருக்கோம். நீங்க எல்லாம் டீ காஃபி குடிக்கீங்களா? அப்படி இல்லைன்னா பாதாம் பால் குடிக்கீங்களா? எங்களுக்கு டீயா காஃபியா தந்தா நல்லா இருக்கும் மைனி. ஏன்னா டிராவல் பண்ணி வந்ததுல கொஞ்சம் அசதியா இருக்கு, உடம்பெல்லாம் வலிக்காப்புல இருக்கு.
சரி இப்ப ரெடியாரும், குடிச்சிட்டு நீங்க போய் கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, அடுத்தது சாப்பிடுவோம். ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், வரும்போது நீங்க எங்கேயாவது போயிட்டு வந்தீங்களா எப்படி? ஏன் இவ்வளவு லேட் ஆயிட்டு வர்றதுக்கு?
எங்க வர வழியில ரெண்டு மூணு கோயிலுக்கெல்லாம் போறோம்னு நினைச்சோம், ஆனா ஒண்ணுமே நடக்கல. காலையில கிளம்பிருப்பீங்களா, ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கலாம் தானே? நானும் நீங்க லேட் ஆனதும் இடையில எங்கேயாவது இடம் பார்க்கறதுக்கு ஏதாவது இறங்கிருப்பீங்களோ அப்படின்னு நினைச்சோம். இல்ல மைனி, ரொம்ப தூரம் எல்லாம் நாங்க எப்படி டிராவல் பண்ணது கிடையாதுல்ல. அதனால அந்த பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டு எல்லாம் வாந்தி எடுத்துட்டு கிடந்ததுங்க.
ஐயா அப்படியா?
ஆமா, அப்புறம் ஒவ்வொரு இடத்துல நிப்பாட்டி சோடா வாங்கி கொடுத்து, அடுத்தால ஒருத்தி லெமன் ஜூஸ் வேணும்பா. ஒவ்வொரு கடையில நிப்பாட்டி நிப்பாட்டி வரதுக்குள்ள போதும் போதும் நைட்டு.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதான் வந்தாச்சுல, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குல்ல, நம்ம இங்கனோடி உள்ள ஏதாவது இடத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஐயே, உங்களுக்கு கல்யாண வேலை எவ்வளவு இருக்கும்? நீங்க எங்க கூட சுத்திட்டு இருந்தா வீட்டுல கல்யாண வேலை எவ்வளவு இருக்கு, வெளியெல்லாம் போயிட்டு இருந்தா நடக்கக்கூடிய விஷயமா?
அதெல்லாம் நான் ஆளை வச்சு செஞ்சுக்கிடுவேன். நீங்க எங்கேயாவது போயிட்டு வரீங்கன்னா போயிட்டு வாங்க, நாங்க வரணும்னாலும் கூட வரலாம்.
கல்யாண வேலையெல்லாம் ஃபர்ஸ்ட் முடியட்டும்னு அப்புறம் பாத்துக்கிடலாம். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம் ராணி, நீங்க சந்தோஷமா இருங்க. ரெண்டு மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. எப்பவும் வீட்டுல வேலையெல்லாம் பாத்துட்டு தானே இருப்பீங்க. இங்க ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. வந்ததுல இருந்து அக்கா தான் பாயிண்ட கரெக்டா பேசுகாங்க. ஆமா, டெய்லி வீட்டுல சமையல் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு எம்மா எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டு மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்க போறேன்.
ஏக்க, யாருக்கா வீட்டில் சமையல் பண்றது, பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது நீங்களா?
ஆமா சின்ன பிள்ளை, என் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது சமையல் பண்ணதெல்லாம் நான் தானே. அந்த ஆளு எங்க வேலை பண்ணுங்க?
ஆமா ஆமா, ரொம்ப தான் வேலை பண்ணுவீங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு.
என்ன லட்சுமி அக்கா ஜனனி ரெண்டு பேரும் வந்ததுல இருந்தே பாக்கி அமைதியாவே இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, புதிய இடம்ல மிந்தி வந்தது கிடையாது, அதான். எதுவும் நினைக்காதீங்க, உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க. நல்லா ஜாலியா இருங்க ரெண்டு மூணு நாள். கல்யாணத்தையும் சூப்பரா நடத்தி கொடுத்துட்டு அப்புறமா போங்க.
ஆமா தங்கச்சி, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லுங்க. இது உங்க வீடு மாதிரி, எதுனாலும் கூச்சப்படாம கேளுங்க, செஞ்சிடலாம்.
பாரு சின்ன பொண்ணு, இந்த அண்ணனுக்கு எவ்வளவு பெரிய மனசு, எதுனாலும் கூச்சப்படாம கேட்க சொல்லுகாவ.
வசந்தி அக்கா, அவங்க ஒரு பெருமைக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்குன்ட்டு எல்லாத்தையும் போய் கேட்டுட்டு நிக்க கூடாது.
ம் சொல்லக்கூடிய இவ எதுவும் கேட்க மாட்டா. ஜனனி, உங்க அம்மா தெரியல, அம்மா வந்து சென்னை போயிருக்காங்க மாமா வீட்டுக்கு. சென்னை போயிருக்காங்களா?
இப்ப எதுக்காக அங்க போனா? நான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு தானே வந்தேன், பேசாம இங்க வர வேண்டியதானே?
அது ஒண்ணும் இல்லன்னே, ஒரு முக்கியமான விஷயமா போயிருக்கா. அண்ணன் வருவாள்ல கல்யாணத்துக்கு, அண்ணன் கூட அவளும் வந்துருவா.
அப்படியா, சென்னையில இருந்து நேரம் வந்துருவாளோ? ஆ அப்பனா சரி, ஓகே.
எங்க இவ டீ காஃபி போடுகாளா என்ன பண்ணுதான்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சரி, நீ போய் பாரு. அப்புறம் இங்க எங்கெல்லாம் போகணும்னு பிளான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம்.
பிளான் எல்லாம் ஒன்றும் பண்ணலனே. இந்த கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னாவல்ல, இந்த எது ஈஷாவா ஏதோ ஒன்று.
ஆமா ஆமா, இங்கதான் இருக்குது.
இந்த பிள்ளைங்க எல்லாம் அங்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கோவை குற்றாலம் இருக்குல்ல, அங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாவ. ரெண்டுமே ஒரே நாள் போறதுக்கு நடக்காதுன்னு தான் நினைக்கேன்.
ஆமா ஆமா, ரெண்டுமே ஒரே நாள் போக நடக்காது. ஒரு நாள் இங்க போயிடலாம், ஒரு நாள் கோவை குற்றாலம் போயிடலாம். ஏன்னா அங்க ஒரு மூணு மணி வரைக்கும் தான் டிக்கெட் தருவாங்க. ஏன்னா இந்த ஃபாரஸ்ட் ஏரியா பத்தியா, அதனால உள்ள விட மாட்டாவ.
ஆமா, நாங்களும் விசாரிச்சோம், அப்படிதான் கேள்விப்பட்டோம். அதான் எப்படின்னு தெரியல.
சரி, உங்க வீட்ல இருந்து யாருமே வரலையே, இப்படி பொம்பளைங்க மட்டும் வந்திருந்தா உங்க வீட்டுக்காரவங்கள எப்ப வருவாங்க?
எல்லாரும் கல்யாணத்துக்கு அன்னைக்கு காலையில டான்னு வந்துருவாங்கன்னே, எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல, அதான் முன்னாடியே வர முடியல.
சரி சரி, எனக்கு புரியுது, எல்லாருக்கும் வேலைக்கு போகணும், ரெண்டு மூணு நாளெல்லாம் லீவ் எடுத்து நிக்க முடியாது. சரி, கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க தானே?
ஆமாண்ணே, கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க. என்ன மணி, வந்ததுல இருந்தே எங்க வீட்டுல இருக்க எல்லாரையும் விசாரிச்சுட்டு இருக்க, உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரையும் காணுமே. கல்யாண பையனையும் இன்னும் கண்ணில் காட்டல, கல்யாண பையனுக்கு தம்பியே இன்னும் கண்ணில் காட்டல.
கடவுளே, விக்ரம் வெளியே போயிருக்கான். சரி, விவேக் வெளியே வரவே மாட்டானே, இப்ப என்ன பண்ணதுக்கு? அது ஒண்ணும் இல்லை சித்தி, பெரியவன் வந்து வெளியே போயிருக்கான். இன்னும் அவனுக்கு கல்யாண வேலை எதுவும் முடியல. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு லெட்டர் கொடுக்கறது, அப்புறம் கல்யாணத்துக்கு தேவையான பர்ச்சேஸ், அதுக்கு இதுக்குன்னு எப்பயாவது வெளியே போயிட்டே இருப்பான். இப்போ வந்துருவான். சின்னவன் அவனும் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்கான். அவன் வந்ததும் நான் கூப்பிடுக்கேன்.
அப்படியா? ஆமா, கல்யாண வேலை நிறைய இருக்கும்ல, பசங்க தான் ரெண்டு பேரும் வெளியே போய் எல்லாம் பண்ற மாதிரி இருக்கும்.
ம், ஆமா சித்தி.
கடவுளே, இந்த நேரம் பார்த்து இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்றது? பேசாம இந்த பெட்ரூம்குள்ள நின்று பேசிட்டு அப்புறமா வெளியே போகலாம். யாரு கண்ணிலேயே மாட்டணும், அவ்வளோதான். ஹலோ, ஆ சொல்லுங்க. இப்போ எதுக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
உன்கிட்ட பேசலாம் தான் கால் பண்ணேன். ஏன் நான் கால் பண்ணது உனக்கு பிடிக்கலையோ? பிடிக்கலன்னா சொல்லு சத்யா, கால் பண்ண மாட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா
அப்புறம் என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? யாராவது கூட இருக்காங்களோ? ஆமா, நீ கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிட்டியா?
ஆமா, இப்பந்தான் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி வந்தோம்.
அப்படியா? அப்ப எல்லாரும் அங்கதான் இருக்காங்களோ உன் பக்கத்துல?
இல்ல, எல்லாரும் கீழே இருக்காங்க. நான் மேல ஒரு ரூம்ல நின்று பேசிட்டு இருக்கேன். என் அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாரும் வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா, தாத்தா, பாட்டி, சித்தி அவங்க எல்லாம் கீழே பேசிட்டு இருக்காங்க. நீங்க திடீர்னு கால் பண்ணீங்களா? எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மேலே ஏறி வந்தே ஒரு ரூம் இருந்துச்சு, அந்த ரூமுக்குள்ள நின்று பேசிட்டு இருக்கேன்.
சத்யா, உனக்கு பேச முடியும்னா மட்டும் பேசு, ரிஸ்க் எடுத்து பேச வேண்டாம். அப்புறம் பக்கத்துல யாராவது நிக்க போறாங்க, கேட்டுட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
எது இந்த வீட்டுக்குள்ள நின்று நான் எங்க நின்று பேசினாலும் யாருக்கும் கேட்காது. வீடா இது? கப்பல் மாதிரி இருக்கு. எவ்வளோ பெரிய வீடு தெரியுமா? இவ்வளோ பெரிய வீடை நான் பார்த்ததே கிடையாது. வெளியே நின்று பார்த்திருக்கேன், ஆனா உள்ள போனதே இல்லை. இந்த ரூமே எங்க வீட்டோட சைஸ் இருக்கு. இங்க நின்று நான் எவ்வளோ கத்தி பேசினாலும் யாருக்கும் கேட்காது. நான் எந்த ரூம்ல இருக்கேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லா ஆயிரும்.
ஓ, அவ்வளோ பெரிய வீடோ?
ஆமா, எல்லாரும் வீடை சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க கீழே. நான் தான் நீங்க கால் பண்ணீங்களே, சரி நான் பிக் பண்ணலன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு மேல ரூம்ல வந்து பேசிட்டு இருக்கேன்.
எவ்வளோ பெரிய வீடா இருந்தாலும் சரி, யாராவது வந்துட போறாங்க, கேர்ஃபுல்லா நின்னுக்கோ.
இல்ல இல்ல, இந்த வீட்டுல நின்று பேசினா யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. பின்னாடி எவ்வளவு பெரிய கார்டன் எல்லாம் இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப நல்லா இருக்கு வீடு. நான் வெளியே நின்று பார்த்திருக்கேன். நம்மளாம் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள போயிருக்கவே மாட்டோம். அவ்வளவு பெருசா இருக்கு.
உனக்கு பெரிய வீடுனா ரொம்ப பிடிக்குமோ?
ஆ, பெரிய வீடுனா யாருக்கு தான் பிடிக்காது? நமக்குன்னு தனியா ஒரு ரூமு, நம்ம ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தனியா ஒரு கபோர்டு, அப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கு டேபிள், கம்ப்யூட்டர் ஸ்டாண்டு, டிவி ஸ்டாண்டுன்னு நமக்குன்னே இருக்கும் எல்லாமே. அப்புறம் யாருக்கு தான் பிடிக்காது? பெரிய வீடெல்லாம் எனக்கு பிடிக்கும் தான். ஆனா எனக்கு பிடிச்சது எங்க வீடு தான். சின்ன வீடா இருந்தாலும் நாங்க ரொம்ப ஹாப்பியா இருப்போம் அங்க. இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கும்போது நமக்கு பயமா தானே இருக்கும்.
பெரிய வீடுனா எதுக்கு பயம்? ஆக மொத்தத்துல உனக்கு பெரிய வீடுனா பிடிக்கும் தானே?
ம், பிடிக்கும். என் தங்கச்சி என் பக்கத்துல படுத்துட்டு காலை தூக்கி தலை மேல போடுவா, மேலே போடுவா. அந்த பெட்டே குட்டியோண்டு இருக்கும். இந்த ரூமுக்குள்ள இருக்க பெட்டில் ஒரு பத்து பேர் வரிசையா படுக்கலாம். அவ்வளோ பெருசா இருக்கு.
நீ பேசுறது கேட்கறதுக்கே காமெடியா இருக்கு.
நிஜமாதான். நான் வேணா உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்பேன். இந்த மாதிரி பெட்டெல்லாம் நம்ம கனவுல தான் வரும். வீட்டுல எங்க வாங்கி தர போறாவ? பார்க்கலாம். ஃபியூச்சர்ல வீடு வச்சா இந்த மாதிரி பெட் வாங்கி கேட்கலாம் எங்க அம்மா கிட்ட.
சத்யா, நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
எனக்கு இந்த மாதிரி பெரிய வீடெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு சின்ன வீடா இருந்தாலே போதும். பெரிய வீடு, லக்ஸரியான லைஃப் அப்படிலாம் இருக்கிற சில ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு இருக்காங்க. அவங்கெல்லாம் நார்மல் லைஃப்ல ஒரு நாள் கூட இருக்க முடியாது, அவ்வளோ கஷ்டம். நார்மலா சின்னதா ஒரு வீடு, ஒரு பைக்கு, அப்புறமா ஹாப்பியா ஒரு ஃபேமிலி, இப்படி இருந்தாலே எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ, நீங்க சொல்லது கரெக்டு தான். ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவே இல்லை இப்போ வரைக்கும். உங்க வீட்ல யாரெல்லாம் இருக்காங்க?
<laughs> இவ்வளோ நாள் இன்னைக்கு தான் உனக்கு கேட்கணும்னு தோணிருக்கு.
இல்ல, இன்னைக்கு தான் நான் உங்க கூட நிறைய நேரம் பேசிட்டு இருக்கேன், அதனால தான் கேட்டேன் உங்க வீட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு. எப்பவும் மெசேஜ் பண்ணுவோம், காலேஜ்ல நடக்க விஷயம்லாம் பேசிட்டு அப்புறமா குட் நைட் சொல்லிட்டு போயிடுவோம். இன்னைக்கு தானே நிறைய நேரம் பேசிக்கேன், அதனால தான் கேட்டேன்.
சரி சரி சொல்லுங்க. எங்க வீட்டில் நான், என் தங்கச்சி, எங்க அம்மா, அப்புறமா எங்க பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க, அவ்வளோதான்.
அப்போ உங்க அப்பா?
அவங்க
பரவாயில்ல இருக்கட்டும். நான் சும்மா தான் கேட்டேன். உங்களுக்கு சொல்லணும்னு இஷ்டம் இல்லைன்னா சொல்லாண்டா.
அப்படி சொல்லக்கூடாதுன்னெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா. நானும் தங்கச்சியும் சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எங்க அம்மாவும் நாங்கெல்லாம் தனியா இருக்கோம். எங்க அப்பா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
அச்சச்சோ, ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல அப்பா இல்லாம.
ஆ ஃபர்ஸ்ட்ல எங்களுக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்புறமா அப்படியே பழகிட்டு எங்க அம்மா எங்களை நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. அதனால அப்பா இல்லை அப்படின்ற வருத்தம் எங்களுக்கு கிடையாது. சரி, உனக்கு வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா? என் தங்கச்சி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கா. அவ இங்கே இல்லை, பெங்களூர்ல இருக்கா.
ஓ, அவங்களும் காலேஜ் தான் படிக்கிறாங்களோ?
ம் ஆமா சத்யா. சரி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
ம், கேளுங்க.
சரி, நீ கோயம்புத்தூர் போயிட்டல்ல, இங்கிருந்து போகும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போனியே, அதை பத்தி அங்க யாராச்சும் ஏதாவது பேசினாங்களா? ஆ அதாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிட்டு இருந்தாங்களா, அந்த பையனை மீட் பண்ணியா?
இல்லை, நான் யாரையுமே மீட் பண்ணல, இப்போதானே வந்தோம். எனக்கு அவங்க யாருனே தெரியாது.
சரி சரி, நான் சும்மா தான் கேட்டேன். ஒருவேளை அவங்க வந்து பேசினா நீ பேசுறியா?
அப்படியெல்லாம் வந்து பேச மாட்டாங்கன்னு நினைக்கேன்.
இல்லை சத்யா, ஒருவேளை உன்னோட ஃபோட்டோ எதுவும் காமிச்சு அவங்களுக்கு ஒன்று பிடிச்சிருந்தா, ஒருவேளை நீ பேசி உனக்கும் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிப்பியோ?
எது கல்யாணம் பண்ணிப்பனா? அப்படியெல்லாம் எனக்கு யாரையும் பிடிக்காது. எனக்கெல்லாம் இப்ப கல்யாணம் பண்ணணும்னு இஷ்டமே கிடையாது. நான் அங்கே வச்சு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ண விருப்பமே இல்லை. நான் எப்படியாவது ஏதாவது பண்ணி கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிடுவேன்.
சரி சரி, சாரி சாரி, நீ கோவப்படுறதுக்காண்டி கேட்கல, சும்மா தான் அப்படியே பொதுவாக கேட்டேன்.
நல்லா கேட்டீங்க. பொதுவா அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரி, எவ்வளோ அழகா இருந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்.
எம்மா நல்ல வேலை. சரி சரி, நீ கோவப்படாத. உங்க வீட்டில் இருக்கிறவங்க நினைச்சது எதுவுமே நடக்காது. நீ அந்த பையனை பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே அவங்க கிட்டே சொல்லிட்டு எனக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டு. சரியா? நான் காலேஜில் வச்சு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த மாதிரியே நடந்துக்கோ, நீ எஸ்கேப் ஆயிடலாம். சத்யா, என்ன ஆனாலும் கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்காத.
ம்
அது என்ன? ம் ம்
எதுவும் இல்லை, யாராச்சும் வந்துட போறாங்க. நான் அப்புறமா கால் பண்ணட்டா உங்களுக்கு?
சத்யா, நான் அப்படி கேட்டேன்னு உனக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல?
கோவம்லாம் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் கோவம் தான். சரி, நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணுங்க, இல்லைன்னா நைட்டு மெசேஜ் பண்ணுங்க.
ம் சரி சத்யா, கேர்ஃபுல். ஃபோன் எப்போவுமே கையிலே வச்சுக்கோ. ஒருவேளை எனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா நான் மெசேஜ் பண்ணிங்க, நீ எனக்கு கால் பண்ணு, சரியா?
ம் ம் கால் பண்ணுறேன்.
சரி பாய் சத்யா, நீ எங்கேயும் தனியாக நிற்காத, கீழே போய் எல்லாரும் இருக்காங்களா அவங்க கூட நில்லு.
ம் சரி, பாய், குட் நைட்.
பாய்மா, குட் நைட்.
<laughs> முன்னாடி எல்லாம் எப்படி சண்டை போடுவோம் ரெண்டு பேரும், இப்போ என்னான்னு பேசுவோம் ஃபோன்ல. பரவாயில்ல, இப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருக்கிறதும் ஆஹ், ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. எனக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காங்க. ரொம்ப நல்ல பர்சன் தான். தெரியாம தான் நாம அவங்க கிட்ட சண்டை போட்டு இவ்வளவு நாள் பேசாம இருந்திருக்கோம். ம், சரி, இதுக்கப்புறம் இங்க நின்னா சரி வராது, நம்ம கீழே போயிருவோம். எவ்வளோ பெரிய ரூமு! இந்த சந்திரமுகி படத்துல ரஜினிகாந்துக்கு கொடுத்துருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கு பெருசா. இந்த கட்டில தூக்கறதுக்கே நாற்பது பேர் வரும் போல இருக்கு. சரி, இதுக்கப்புறம் இங்க நின்னா சரிப்பட்டு வராது, கீழேயே போயிருவோம்.
அஞ்சு.
இது அஞ்சுவா?